வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ட்ரேடிங் நிறுவனத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்ன இந்த அருமையான ட்ரேடிங் நிறுவனம் பார்த்தீங்கன்னா ZBX. ஓகேங்களா? இந்த ZBXல வந்து பார்த்தீங்கன்னா ரெக்வஸ்ட் கொடுத்த ஒரு 5 நிமிஷத்தில் நமக்கு பேமெண்ட்டு ரிசீவ் ஆகிடுது வங்கி கணக்குக்கு. ஓகேங்களா? இன்றைக்கி ஒரு 1000 ரூபா ரெக்வஸ்ட் கொடுத்துருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? டிடக்ஷன்லாம் போக 800 ரூபா வந்து என்னுடைய பேமெண்ட் ரிசீவ் ஆகிடுச்சு. இதில் விட்ராவல் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 8:30லேருந்து 10:30 வரைக்கும். ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் இது வந்து ட்ரேடிங் டைம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப லாங்காகவே கொடுத்துருக்காங்க. யாரும் பயப்பட தேவை கிடையாது. 6 to 10 4 மணி நேரம் இருக்குது. 4 மணி நேரத்தில் நமக்கு வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட் தான். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரியே எனக்கு 500 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. இதில் ஒரே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா 800 ரூபா பண்ணேன். டெய்லி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 500 ரூபா டெய்லி சேலரி நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும். இன்றைக்கி வந்து டேட் 29ஆம் தேதி 500 ரூபா ப்ளஸ் 28ஆம் தேதி. ஓகேங்களா? 28ஆம் தேதி ஒரு 500 ரூபா வந்துருக்குங்களா? அப்புறம் 27ஆம் தேதி ஒரு 500 ரூபா. இது போல் பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரி. இதுக்கு முன்னாடி 26ஆம் தேதி ஒரு 500. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அட்மினுக்கு மெசேஜ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி சேலரி நமக்கு 500 ரூபா கிரெடிட் ஆகுது. ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் ட்ரேடிங் இன்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 173. அப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 500, 600, 673 ரூபா பர் டேவுக்கு வருது ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது ஒரு 800 ரூபா பண்ணேன். ஒரு நாளைக்கு 700 ரூபா வருதுன்னா இதை ஏன் எடுத்து நான் சீரியஸாக பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியை சீரியஸாக எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய டீமில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 25, 34 பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவு இத்தனை நபர்கள் வந்து ஒரு வாரத்தில் ஜாயின் பண்ணுறாங்களா, இந்த கம்பெனி எந்த அளவு ப்ராஃபிட் கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்ருக்குங்க. இந்த ZBXல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நான் கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.